Rahu Ketu Peyarchi Palangal 2016 - 2017. மேசராசி நண்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டிலும் 12ஆம் வீட்டிலும் அற்புதமாக அமர்ந்திருந்த ராகு கேது பகவான் 8/1/2016 முதல் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டிற்கு 11ஆம் வீட்டிற்கு முறையே இடம்பெயர்ச்சியாகிறார். மேசராசி என்பது செவ்வாயை ராசி அதிபதியாகவும் சூரியனுக்கு உச்ச வீடு கொடுத்த இடமும் ஆகும். அதனால் கம்பீரத்தையும் கௌரவத்தையும் இரண்டு கண்களாகவே பாவிப்பீர்கள். முதலிடம் தவிர வேறு இடம் தேவையில்லை என்று வைராக்கியமாக இருப்பீர்கள். ஒரு சாதாரண வெற்றியையும் இமாலய வெற்றியாக, சாதாரண தோல்வியையும் கப்பல் கவிழ்ந்தது போல நினைக்கக்கூடியவர். உலக ஜனத்தொகையை இரண்டாக பிரித்து விடுவீர்கள். முதலாவது உங்களுக்கு பிடிக்காதவர்கள், அடுத்தவர்கள் உங்களுக்கு பிடிக்காதவர்கள், பிடித்தவர்கள், தப்பு செய்தாலும் பிடிக்காதவர்கள், நல்லது செய்தாலும் கண்டுகொள்ள மாட்டீர்கள். புகழ் பாராட்டுகளில் மயங்கி விடுவது உங்கள் பலவீனம். சிலர் உங்களிடம் காரியம் சாதிக்க வேண்டும் என்று முகஸ்துதி செய்வதை புரிந்து கொண்டாலும் தெரியாதது போல் பிடிவாதமாக இருப்பீர்கள். இதுவே பலரும் உங்களுடன் எளிதில் பழகுவதற்கு உந்து சக்தியாக இருக்கிறது. சட்டென்று எல்லோரிடமும் ஒட்டிக்கொள்ளும் உங்கள் சுவாபம் உங்கள் நட்பு வட்டத்தை பெரிதாக்கும். உங்கள் அன்பான ஆதரவான பேச்சும் உதவி செய்யும் மனதும் அந்த நட்பை எப்போதும் உயிரோட்டமாக வைத்திருக்கும். அதே நேரத்தில் கோபம் வந்தால் உங்களையே மறந்து விடுவீர்கள். என்ன பேசுகிறோம் என்று தெரியாமலேயே புரிந்து தள்ளி விடுவீர்கள். பழைய விஷயங்களை அசைபோட்டு நினைத்து பார்ப்பதில் உங்களுக்கு அலாதி பிரியம். ஞாபக சக்தி சற்று அதிகமாகவே இருக்கும். எப்போதும் பல பேருக்கு நடுவிலே இருப்பதையே விரும்புவீர்கள். தனிமை உங்களை ரொம்ப தொந்தரவு செய்யும். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கும், கேது பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கும் இடப்பெயர்ச்சி ஆகிறார்கள். இதுவரை ராகு இருந்த 6ஆம் இடமும் கேதுவின் 12ஆம் இடமும் அற்புதமான இடம். நல்ல பலன்களை பெற்றிருப்பீர்கள். உடல் நிலையில் புத்துணர்ச்சியும் மன நிம்மதியும் இருந்திருக்கும். செல்வ நிலையில் குறிப்பிடும்படியான சேமிப்பு உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கும். இனி ராகு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்திற்கும் கேது பகவான் லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கும் மாறியுள்ளனர். இது நிச்சயமாக ராகுவிற்கும் சிறப்பான இடம் என்று சொல்லிவிட முடியாது.
புத்திரர்களால் கவலையும் கஷ்டமும் ஏற்படலாம். குழந்தைகளின் படிப்பு விஷயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டி வரும். குழந்தைகளின் படிப்பு, வேலை என்று ஏதோ ஒரு காரணத்தினால் அவர்கள் உங்களை விட்டு தனியாக செல்ல நேரிடும். அது மனதிற்கு சிறிது கவலையை கொடுக்கலாம். சிலர் படிப்பு, வேலை சம்பந்தமாக வெளிநாடு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டாலும் பெற்றவர்களை பிரிந்திருக்க வேண்டி வரும். சிலருக்கு காதல் தோல்வியில் முடியலாம். காதல் பிரச்சனைகளால் பெற்றவர்களுக்கு கவலையும் அவமானையும் ஏற்படுத்துவீர்கள். பண விஷயத்தில் திடீர் வரவு இருக்கும். ஆனால் கூடவே எதிர்பாராத செலவு வாசல் காத்திருக்கும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. முடிந்தவரை வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் கூட விரோதியாக மாறக்கூடிய நேரம் இது. தொழில் யாரையும் நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். தேவையில்லாமல் யாரையும் சந்தேகப்பட வேண்டாம் என்று கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்வதற்கேற்ப தீர விசாரிக்காமல் எந்த தீவிர முடிவையும் எடுக்க வேண்டாம். அதிக ரிஸ்க் எடுத்து எந்த புதிய முயற்சிகளையும் செய்ய வேண்டாம். ராகுவை போல் கேதுவின் நிலைமை இல்லை. கேது சில நல்ல பலன்களை தருவார். 11ஆம் இடம் அவருக்கு சாதகமான இடம்தான். திடீரென ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். கோயில் திருப்பணிகள், ஆன்மீக சுற்றுலா என்று எண்ணங்கள் மெதுமெதுவாக திசை மாறும். செல்வ நிலை கேதுவால் உயரும். ராகுவை போல் கேது மோசமான நிலையில் இல்லை என்றாலும் லாபஸ்தானத்தில் இருக்கும் கேது தொழில் கிடைக்கும் லாபத்தை வேறு பாதையில் திருப்பிவிடும் அபாயம் இருக்கிறது. முடிந்தவரை புதிய முயற்சிகளையும் தெரியாத புதிய துறையில் இறங்கும் போது மிக எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். திடீரென ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். கோயில் திருப்பணிகள், ஆன்மீக சுற்றுலா என்ற எண்ணங்கள் மெதுமெதுவாக திசை மாறும். செல்வ நிலை கேதுவால் உயரும். ராகுவை போல் கேது மோசமான நிலையில் இல்லை என்றாலும் லாபஸ்தானத்தில் இருக்கும் கேது தொழில் கிடைக்கும் லாபத்தை வேறு பாதையில் திருப்பிவிடும் அபாயம் இருக்கிறது. முடிந்தவரை புதிய முயற்சிகளையும் தெரியாத புதிய துறையில் இறங்கும் போது மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். பூர்வ புண்ணியஸ்தானம் எனும் 5ஆம் இடத்தில் ராகு பெயர்ச்சியாவது புத்திரர்கள் விஷயத்தில் கவலை, கஷ்டம், மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும் என்றும் ஏற்கனவே பயமுறுத்தி இருந்தாலும் அதிகம் கவலைப்பட தேவையில்லை. ஏற்கனவே சிம்ம ராசியில் குரு இருப்பதால் ராகு தரும் கெடுபலன்கள் வெகுவாக குறையும். ராகுவின் முரட்டுத்தனமான செயல்பாட்டையும் குரு குதிரைக்கு லகான் போட்டு கட்டுப்படுத்துவதோல் இழுத்து பிடித்து சரி செய்து விடுவார்.
என்ன சாதாரணமாக கிடைக்க வேண்டிய பல வெற்றிகள் தீவிர முயற்சிக்கு பிறகுதான் வசப்படும். பண விஷயத்தில் நீங்கள் சேமிப்பை கஷ்டப்பட்டாவது காப்பாற்றுவீர்கள். பரிகாரம்: நவகிரகத்தை 18 வாரங்கள் 18 சுற்று சுற்றி வரவும். கடைசி வாரம் ஏதாவது நைவேத்தியம் செய்து கோயில் விநியோகம் செய்யவும். இந்த 18 வாரமும் தினசரி ஊனமுற்ற பிச்சைக்காரர்களுக்கு தானம் செய்யவும். முருகக் கடவுளை வழிபடவும்.